இந்த ட்ரெயின் பேர் வந்து மங்கள லட்சத்தீவு எக்ஸ்பிரஸ். அது வந்து நிஜாமுதீன்லேருந்து லட்சத்தீவை கனெக்ட் பண்ணுற மாதிரி கொச்சின் வரையும் விட்ட ட்ரெயின் தான். ஏன்னா கொச்சின்லேருந்து லட்சத்தீவு வந்து ரொம்ப பக்கம். ஸோ அதுக்காக விட்ட ட்ரெயின் தான் ட்ரெயின். அது வந்து இன்றைக்கி டிலேவாக வந்துகிட்ருக்கு. இன்றைக்கி ஏழு பத்துக்கு ஏ ஏழு பத்துலேருந்து ஏழரை மணிக்குள்ளே வரும்னு சொல்லியிருக்காங்க. வரும்போது பார்க்கலாம். ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம வந்து க Karwar ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இப்போ வந்து கார்வார்லேருந்து Shoranur வரையும் லட்ச லட்சத்தீவு எக்ஸ்பிரஸில், அதாவது நிஜ நிஜாமுதீன்லேருந்து கொச்சின் வரையும் போகக்கூடிய லட்சத்தீவு எக்ஸ்பிரஸில் போக போகிறோம். ஸோ அன்ரிசர்வ்டில் தான் போக போகிறோம். டிக்கெட் கிடைக்கல. ஸோ அன்ரிசர்வ்டு ஜ ஜேர்னி இன்ஜினுக்கு முன்னாடி இருக்க அன்ரிசர்வ்டில் போக போகிறோம். எப்படி இருக்குன்னு தெரில, பட் பார்க்கலாம். இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி இந்த ரூட்டில் நான் அன்ரிசர்வ்டெலாம் போனதில்லை. போ பார்க்கலாம். மங்கள லட்சத்தீவு எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா அஞ்சு எட்டுக்கு வர வேண்டியது இப்போ எட்டு பதினெட்டாவது, எட்டே காலாவது. மூணு மணி நேரம் டிலேலே இப்போ தான் வந்திருக்கு. ஆனால் நம்ம சேர போகிற டெஸ்டினேஷனுக்கு ஆன் டைம் போகுமா அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
पधारे यात्रियों का यहाँ हम हार्दिक स्वागत करते हैं।
வேப் செவன் போட்டிருக்காங்க. வேப் செவனோட வந்துட்டுருக்கு. அன்ரிசர்வ்டு க்ரௌடாக தான் இருக்குது. பார்ப்போம். ஐயோ, ரொம்ப க்ரௌடாக வந்துகிட்ருக்கு. பரவாயில்ல, ஓரளவுக்கு இல்லை. பார்ப்போம், மேனேஜ் பண்ணி பார்ப்போம். மங்களூருக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சீட் கிடைக்கிறான்னு தெரில வேறு. ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து முக்கியமான ஸ்டேஷன்ஸ் மட்டும் பார்க்கலாம். மங்களூர் மட்டும் பார்க்கலாம். எனக்கு வீட்டில் ஒன்றும் தெரியாது. மங்களூருக்கு அப்புறம் நான் தூங்க போயிடுவேன். காலையில் ஷோரனூரில் வந்து எண்டு எண்ட் வீடியோ கொடுத்துக்கிறேன். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி எல்லாம் வடக்கன்ஸாக உட்காந்துருக்கானுங்க. ஆனால் நாற்றம் குடல் பிடுங்குது. எப்படி தான் போய் ஷோரனூரில் போய் சேர போகிறேன்னு தெரில. கப்படிக்குது. ஸோ அன்ரிசர்வ்டு கொடுமைகள் ஸ்டார்டிங்.
एक्सप्रेस थोड़ी ही देर में प्लेटफॉर्म क्रमांक तीन पर आएगी। For the kind attention of passengers, train number one two six one eight from Hazrat Nizamuddin to Ernakulam Mangala Lakshadweep.